அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஏராளமான கிறுக்கு பயல்கள் இந்த திராவிடம் அப்படின்னா என்னன்ட்டு ஒரு அடிப்படை அறிவு எதுவுமே இல்லாமல் திராவிடத்தை பற்றி பேசிட்டு வர்றானுங்க. உண்மையான திராவிடம் எதனால் தோன்றுச்சு, திராவிடத்தினுடைய மீனிங் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எவனுக்கு பிறகு கட்சியில் இருக்கிறவன், அந்த திராவிட பெயர் கொண்ட கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. அப்படியா? அப்படி இருக்கும்போது உனக்கு மட்டும் எப்பட்றா தெரிஞ்சுதுன்ட்டு கேட்கக்கூடாது. நான் விழாவாரியாக இதில் விளக்குறேன். அதுக்கு பிறகு நான் சொல்கிறது தான் உண்மைன்ட்டு உங்களுக்கு தெளிவாக புலப்படும். இது வரைக்கும் பைத்தியக்கார பயலுக்கு சொன்னது பூரா தவறு, திராவிடம்னா அது அர்த்தம் அதல்ல அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுங்க. திராவிடம் எதற்காக தோன்றுனது அப்படின்ட்டு தெளிவாக விளக்குவது தான் இந்த வீடியோ. நீதி கட்சின்னு ஒரு கட்சி, அதிலிருந்து பெரியார் விலகி திராவிடர் கழகம் அப்படின்ட்டு ஒரு பெயரை வச்சு ஒரு கழகத்தை ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய கொள்கைகளை ஈர்க்கப்பட்டு காஞ்சிபுரத்துலேருந்து ஈரோட்டில் வந்து பெரியாருடைய வீட்டிலேயே தங்கி ஒரு பத்திரிகையெல்லாம் நடத்தி அண்ணாதுரை வந்து அந்த திராவிடர் கழகத்தில் பணியாற்றுறார். அப்போ வந்து சில கொள்கை முரண்பாடு காரணமாக அண்ணா வந்து 1949இல் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றுகிறது. அப்படி என்ன கொள்கை முரண்பாடுன்னா பல பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேன், அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. அறிஞர் அண்ணா வந்து 1949லேயே இந்த திராவிட முன்னேற்ற கழகங்கிற பெயரை வச்சு தோற்றுவிச்சாச்சு. அதுக்கு பிறகு தான் மொழிமாறி மாநிலமாக 50களில் அதுக்கு பிறகு பிரிக்கப்படும் பொழுது அதுதான் மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டாச்சுல்ல, இனிமேல் தமிழர்களுக்காக மட்டுமே நம்ம குரல் கொடுப்போம், தமிழ்நாட்டில் தமிழர் தானே இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு தவறான கணக்கை வந்து அறிஞர் அண்ணா போடுறார். அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வெறும் தமிழர்கள் மட்டும் இல்லை, தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், அப்புறம் இந்திக்காரங்க, ஒரிசாவிலிருந்து வந்தவங்க ஏகப்பட்ட பேர். இந்த தென் மாநிலங்கள்லேருந்து இந்தியாவினுடைய தென் மாநிலங்கள் அனைத்துமே தமிழ்நாட்டில் பரவலாக வந்து கலந்து இருந்தாங்க. அதனால தான் இந்த திராவிடங்கிற பேரை வச்சு அனைத்து மொழிக்கும் சார்பாக இந்த கழக முன்னேற்றம் பண்ணணுங்கிறது தான் திராவிடர் கழகத்தினுடைய பெரியாருடைய நோக்கமாக இருந்தது. மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்படாததுக்கு முன்பு தானே திராவிடர் கழகம் உருவானதுனால அனைத்து மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த ஒரு மாகாணம் சென்னை மாகாணமாக இருந்ததுனால முழுக்க சேர்த்தி அவர் திராவிட கழகம்னு ஆரம்பித்தார். அண்ணாவுடைய கொள்கை தமிழர்களுக்கு பாடுபடணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுனால இதை கொள்கை வந்து முரண்பாடாக தெரிஞ்சதுனால அவர் 1949இல் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவிக்கிறார்.
தமிழர்கள் தமிழர்களை ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட தமிழர்கள் தான் ஆட்சி பொறுப்பில் இருந்தால் தான் தமிழர்கள் வாழ்க்கை உருப்படும் அப்படின்னு அண்ணாதுரை நினச்சதுனால இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றுது. ஏறக்குறைய 20 வருடங்கள் ஒன்றும் நடக்கலை. என்ன காரணங்கிறது அண்ணாதுரைக்கே வந்து பிடிபடலை. பெரியார் சொன்னது அண்ணா புரிஞ்சுக்கல. அது வந்து ஏறக்குறைய 15-18 ஆண்டுகள் போராட்டம் வந்து ஒன்றும் நடக்கலை. மிக குறைந்த எண்ணிக்கையிலான எம்எல்ஏ சீட்டு கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலை. திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஒரு உதிரி கட்சி மாதிரி தான் அந்த காலகட்டத்தில் இருந்தது. அப்புறம் அண்ணாதுரை, கருணாநிதி இவங்கெல்லாம் உட்காந்து ஆலோசனை செய்கிறாங்க, என்ன காரணம் நம்ம தோற்று போனதுக்கு அப்படின்னு யோசிக்கும் பொழுது தான் பெரியார் சொன்ன உண்மை அப்போ வந்து இவங்க அறிவுக்கு எட்டுது. திராவிடம் அப்படின்ட்டு எதுக்காக பெரியார் பேர் வச்சார்னா, நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அந்த காலகட்டத்திலேயே விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்திலேயே தென் மாவட்டங்கள் முழுக்க தெலுங்கர்கள் அதிகமாக பரவிட்டாங்க. அதே போல் இங்கே சேர நாட்டிலிருந்து மலையாளிகள் ஏகப்பட்ட பேர் இங்கே பரவிட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. இவங்கெல்லாம் காலங்காலமாக இருந்து வாழ்ந்து வருவார்கள். அதே போல் கர்நாடகாவிலிருந்து கன்னடர்கள் பல மொழிகளிலிருந்து சுற்றிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் பரவி வாழ்ந்துட்டு வந்ததுனால் அந்த கணக்கு எடுத்து பார்க்குறாங்க இவங்க. அப்போ பார்க்கும்போது தான் தமிழனே மைனாரிட்டியாக இருக்கிறான். மொத்த ஜனத்தொகையில் வச்சு மொழி வாரியாக பிரித்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே பிரித்து பார்க்கும்போது தமிழர்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. 30% தெலுங்கர்கள், 20% மலையாளிகள், 10% கன்னடர்கள். இந்த மாதிரி எல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது ரொம்ப குறைவான சதவீதத்தை தான் தமிழ் தாய்மொழியாக கொண்டவங்க இருக்கிறாங்க. இதனடா வம்பா போச்சு, இதை நம்ம பார்க்காம விட்டுட்டோமே. இப்போ தமிழனுக்காக தமிழ் ஆட்சின்னு சொல்லி நம்ம இவ்வளோ காலம் கூவி கூவி பேசிகிட்டு வர்றோம். இங்கே அடிப்படை தவறு நம்ம இங்கே தான் செஞ்சுருக்கிறோம். அப்போ மற்றவங்க எப்படி நமக்கு ஓட்டு போடுவாங்க? தெலுங்கன் வந்து நீ தமிழ் ஆட்சியை நடத்தினா தமிழன் தான் அதில் அமைச்சராக இருக்கணும்னா தெலுங்கன் எப்படி ஓட்டு போடுவான் நமக்கு அப்படிங்கிறத உணர்ந்த பிறகு தான் எல்லா இன மொழி மக்களையும் ஒருங்கிணைச்சு நம்ம இது பண்ணால் தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு தான் ராஜாஜியினுடைய தோழமையோடு தான் அந்த ஆட்சியவே பிடிக்க முடிஞ்சது 1969 காலகட்டங்களில். இதெல்லாம் தெளிவான வரலாறு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம படித்து பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும். சும்மா குருட்டு விட்ட பூனை விட்டதில் ஆகணும் மாதிரி கதை கதையெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஏற்கனவே இருக்கிற மக்களை வந்து ஏமாற்றக்கூடாது. அப்போ வந்து அண்ணாதுரை காலத்திலேயே மைனாரிட்டியாக இருந்த தமிழ் தாய்மொழியாக கொண்ட சமூகம் இன்றைக்கி அப்படி தான் இருக்குதுங்கிறது பல பேர் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. சென்சஸ் கணக்கெடுத்து பார்த்தோம்னா தெளிவாக இருக்குது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் தமிழர்கள் மைனாரிட்டி தான். இதில் பாதி பேர் வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்பு போகும்போது மிக மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் ஓட்டு போடுற ஒரு கேட்டகரியில் வந்து மிக மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் தமிழ்நாட்டில் தமிழர் தாய்மொழியாக கொண்டவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஆட்சி செஞ்சு அவங்கள வச்சு ஆட்சி பண்ணால் மற்றவங்க எப்படி ஓட்டு போடுவாங்கிற ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா யாருக்குமே? இதனால தான் வந்து இந்த தமிழ் மொழியை தூக்கி பிடிச்சி பேசுகிறவங்களாம் தோற்று போயிடுவாங்க அப்படிங்கிறத உணர்ந்து தான் உண்மையிலுமே திராவிடம் என்பது தமிழன் மைனாரிட்டியால் தோன்றிய ஒரு கட்டமைப்பு. தமிழன் மைனாரிட்டியாக இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு தான் திராவிடம் என்ற சொல். அப்போ இன்றைக்கி அதே தான், தமிழர் என்றைக்கு மைனாரிட்டியாக இருக்கிறானோ அது வரைக்கும் அந்த திராவிடம்ங்கிற சொல் இருந்து தான் ஆகணும். அப்போ தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும் யாராக இருந்தாலும். அதே போல் தமிழ்நாட்டில் இந்த தமிழ் தேசியம் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராக்கு பயலுக்கு நிறைய இருக்கிறாங்க. ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. அந்த மாதிரி உதவி கட்சின்னா ஒரு 10 பேர் சேர்ந்தால் அதுக்கு ஒரு தமிழ் இயக்கம் தேசியம் அமைக்கிறோம் அப்படின்ட்டு இந்த 10 பேர் வச்சு ஓட்டு போட்டு அவன் எங்கே போய் தேசியம் அமைக்க போகிறான்? தமிழ் தேசியம் அடிப்படை அறிவு இல்லாமல் இருக்கிறானுங்க. இந்த குரூப்பில் என்ன தெரியுமா பண்ணணும்? அரசாங்கத்திடம் சென்று இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு ஒன்று எடுத்தாங்க. அதில் உங்களுடைய தாய்மொழி என்னன்னு கேட்டு ஒரு காலம் ஒன்று இருக்குது. அதில் தாய்மொழி, ஜாதி, இனம் எல்லாம் போட்டு தான் அந்த சென்சஸ் எடுத்தாங்க. அது ஏன் வந்து மறைக்கப்பட்டதுங்கிறது எவனுக்காவது தெரியுமா தமிழ்நாட்டில்? எனக்கு தெரியும், அதை நான் விளக்கமாக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் மைனாரிட்டி பெரியார் காலத்திலேயே வந்து இருந்ததுனால தான் திராவிட கட்சிங்கிறது உருவாச்சு, திராவிட கழகம்ங்கிறது. அதே நிலைமை தான் இன்றைக்கும் இருக்கிறதுனால தான் அதை போட்டு அப்படியே அமுக்கிட்டானுங்க. மாற்று மொழிக்காரனுங்க இல்லைன்னா இங்கே ஆட்சி அமைக்க முடியாதுங்கிற ஒரு நிலை, அவங்க ஓட்டு போட்டால் தான் இங்கே ஆட்சி அமைக்க முடியுங்கிற நிலையை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த திராவிட பெயர் கொண்ட கட்சிகளெல்லாம் அமுக்கமாக வாசிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் போய் சென்சஸ் கணக்கு எடுத்து பாருங்கள், தமிழன் எவ்வளோ இருக்காங்கிறது அதில் தெரிஞ்சிரும் இல்லையா? அதுக்கு பிறகு கூவுங்க, தமிழனை வச்சு தமிழனே ஆட்சி செய்ய முடியுமா அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும் இல்லையா? அதனால் கூமட்டைகள் மாதிரி இல்லை, இந்த மாதிரி வந்து இன வெறியை கிளப்பி விட்டு ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுட்டு சாகிற மாதிரி தான் பண்ணுவீங்களே ஒழிய உங்களால் எந்த ஒரு நன்மையும் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட போவதில்லை. இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவங்கள தான் சொல்கிறேன். இதில் ஒருத்தன் கூவிட்டு இருந்தவன் வந்தேரி வந்தேரின்னு கூவிட்டு இருந்தான். என்னுடைய ஒரு பதிவு நான் முகநூலில் போட்டிருந்தேன். அந்த விரிவான விளக்கத்தை படித்த பிறகு தான் இப்போ இந்த வந்தேரின்னு கூவுறது கிடையாது, தமிழ் தேசியத்தை பற்றி கொஞ்சம் அமுக்கமாக வாசிச்சுட்ருக்கிறான். அவனுடைய ரூட்டையே மாற்றிக்கிட்டான். அது மாதிரி தான் மற்றவனுக்கு இந்த சின்ன சின்ன 10 பேரை வச்சுட்டு தமிழ் தேசியம் பேசிகிட்டு இருக்கிறானுங்க ஏகப்பட்ட பேர். அவனுக்கெல்லாம் போய் இந்த சென்சஸ் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு அடங்கி போயிடுவீங்க நீங்களே, உங்களுக்கே புரியும். உண்மையான நிலவரம் என்னென்னு தெரியாமல் தான் கட்சி நடத்திட்டு இருக்கிறாங்களே. திராவிட கட்சிகள் இத்தனை இருக்குது, அவங்கெல்லாம் என்ன அறிவில்லாதவங்களா அப்படி நினச்சிட்டு தானே கூவிட்டுருக்கிறீங்க தமிழ் தேசியம்ட்டு. அண்ணாதுரையால் முடியாத இந்த 10 பேரை வச்சுக்கிட்டு கட்சி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு கேள்வியை கேட்டு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இந்த பதிவை பார்த்துட்டு என்னைய தெலுங்கம்பான் ஒருத்தன், இன்னொருத்தன் கன்னடம்பான், இன்னொருத்தன் வந்தேரிம்பான், என்னென்னையோ கமெண்ட்டை போட்டுட்ருப்பானுங்க பைத்தியக்கார பயலுக. இவனுக்கு வந்து போடுறதுனால அது வந்து நமக்கு வந்து சேர போகிறது இல்லை, யூடியூப்பு அதை டெலீட் பண்ணிடும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இன்னொரு வீடியோவில் இந்த மாதிரி உண்மையான ஒரு அர்த்தம் என்னங்கிறத உங்களுக்கு வேறொரு விளக்கத்தோடு இன்னொரு காணொளியில் நான் சந்திக்கிறேன். நன்றி.